ஆஹ் கோதையாறு வடிநில பகுதி நீர்வளத்துறையிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்துச்சு மே மாதம் முப்பதாம் தேதி. முதல்ல நான் அந்த அறிக்கையை வாசிக்கிறேன். ஆஹ் வெள்ள அபாய எச்சரிக்கை எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பேச்சிப்பாறை அணை வெள்ள அபாய அளவான நாற்பத்தி ரெண்டு அடியை முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் எட்டியுள்ளது. அணை நீர்மட்டம் அதிக மழையினால் நீர் உள்வரத்து அதிகமாக இருப்பதினால் நாற்பத்தி மூன்று அடியை நாளை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி மூன்று அடியை எட்டியவுடன் அணையின் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து திறக்கப்படும். உபரி நீரானது, திருப்பியும் சொல்றேன், உபரி நீரானது கோதையாற்றில் திறந்து விடப்படுவதால் களியல், திற்பரப்பு, மூவாற்று முகம், குழித்துறை வழியாக தேங்காய்பட்டணத்தில் கடலில் சென்று சேரும். திருப்பியும் சொல்றேன், தேங்காய்பட்டணத்தில் கடலில் சென்று சேரும். எனவே கோதையாறு, தாமிரபரணியாறு ஆகியவற்றின் கரையோரமாக வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் நீர் உள் வரத்தினை பொறுத்து உபரி நீர் வெளியேற்றம், திருப்பியும் சொல்றேன், உபரி நீர் வெளியேற்றம் மாறுபடும் என்ற விபரம் பணிந்து தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இது எந்த துறையிலிருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, உதவி செயற்பொறியாளர், நீர்வளத்துறை, கோதையாறு வடிநில கோட்டம், செருப்பலூர், முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இடம் செருப்பலூர். இதுதான் வந்து நீர்வளத்துறையினுடைய இந்த அறிக்கை சொல்லு. எனக்கு வரக்கூடிய முதல் கேள்வி, இந்த நீர்வளத்துறை வந்து நீர் வளத்தை பாதுகாக்கிறதுக்கும் சேமிக்கிறதுக்கும் வேலை செய்தா, இல்ல பேரிடர் வேளாண்மை துறைக்கு வேலை செய்யறாங்களா? இப்ப வெள்ள அபாய அறிக்கை யார் விடுவாங்க? பேரிடர் மேலாண்மை துறை விடணும். இதை வந்து நீர்வளத்துறையினுடைய வேலை என்ன? தண்ணி அதிகமா வரும்போது அதை கடைமடை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் கொண்டு போய் சேமிச்சு, ஏன்னா வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தைந்து நாளுமா மழை பெய்யுது. அந்த தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு கணிசமான மழை பெய்யுது. அப்புறம் நவம்பர் டிசம்பர்ல ஓரளவுக்கு கணிசமான மழை, மீதி உள்ள காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் பெய்யும். இதுல வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு கணிசமான அதிகமான மழை பெய்யக்கூடிய பகுதி கோதையாறு வடிநில பகுதி. இப்போ இந்த பகுதியில எப்போ மழை வரும், நூறு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கான மழை நீர் ஆஹ் எவ்வளவு மழை பெய்ததுங்கிற டேட்டா நீர்வளத்துறை கிட்ட இருக்கு. அப்ப இதை வந்து அவங்க வந்து முதல்ல கணிச்சு, இப்போ மழை வரும், இப்ப இந்த டைம்ல இந்தந்த இடங்களை எல்லாம் திறந்து விட்டு இந்த தண்ணியை வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆஹ் வேலையை செய்யாம பேரிடர் மேலாண்மை துறையினுடைய வேலையை நீர்வளத்துறை இன்னைக்கு செய்துட்டு இருக்குது. இது இந்த ஆண்டு மட்டும் இல்லைங்க, வருஷா வருஷம் நீர்வளத்துறை இந்த மாதிரி நீங்க கோதையாறு வடிநில பகுதியில இந்த மாதிரி ஒரு அறிக்கையை நீங்க எப்பவுமே பார்க்கலாம். இந்த கோதையார் வடிநில பகுதியினுடைய கடைமடை பகுதி தான் ராதாபுரம் கால்வாய் சார்ந்த பதினேழாயிரம் ஏக்கர் நிலப்பகுதி. ஆனா இன்னைக்கு அது சார்ந்த ஐம்பத்தி ரெண்டு குளங்களும் உடைமுள்ளு பத்தி போய் கிடக்குது. உடைமுள்ளு எந்த குளத்துல இருக்கும்? தண்ணியே வராத தேங்காத இடங்கள்ல தான் உடைமுள்ளு காடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஐம்பத்தி ரெண்டு குளங்கள்லையும் உடைமுள் காடுகளை நீங்க வந்து பார்க்கலாம். அந்த வறண்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இன்னும் அந்த பகுதிகளுக்கு இந்த ஆண்டு மழையில இனிதான் போகணும். ஏன்னா இதுதான் முதல் மழை. அந்த முதல் மழையில மே மாசமே நாங்க வந்து திறந்து விட போறோம், நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு ஒரு பேரிடர் மேலாண்மை துறை செய்ய வேண்டிய ஒரு வேலையை நீரை சேமித்து பாதுகாக்க வேண்டிய ஒரு நீர்வளத்துறை வந்து செய்யறாங்க. இது கண்டிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? கோதையார் பேசின் மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயுமே தண்ணீருக்கு, மழை நீருக்கு அது ஒண்ணு சேர்ந்து வந்து சேர்ற இடத்துல அதை வெள்ளம்னு பேர் வச்சு, அப்புறம் இப்ப அதிகப்படியா உபரி நீர்னு பேர் வச்சு, உபரி நீர் எப்போ எல்லா ஆயக்கட்டு பகுதிகளுக்கும் போதுமான அளவு ஒரு வருடத்திற்கு தேவையான தண்ணி வந்த பிறகுதானே அவங்க திறந்து விடணும். இப்ப அவங்க அடுத்த ஒரு இது ஒண்ணு சொல்லலாம், ஏன்னா ஜூன் ஒன்னாம் தேதி தான் வந்து பேச்சிப்பாறை அணையை திறக்கணும் அப்படின்னு ரூல் இருக்கு அப்படின்னு. விதிகள் சட்டங்கள் எல்லாமே மக்களுக்காக தான். இப்ப இதுல ஒரு ஸ்பெஷல் ரூல் போட்டு தண்ணி ஜாஸ்தி இருக்குது, ராத்திரியோட ராத்திரியா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ரூல் போட்டு இங்க வந்து நிறைஞ்சிட்டே இருக்குது, நாளைக்குள்ள நிறைஞ்சிடும் திறப்பமான்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்து டக்குன்னு திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தண்ணி இருக்கும்போது தானங்க போய் சேமிக்க முடியும். தண்ணி அவ்வளோத்தையும் கடலுக்கு அனுப்பிட்டு தண்ணி இல்லாத கோடை காலத்திலேயே கொண்டு போய் கடைமடை பகுதிக்கு தண்ணி கொடுப்பீங்க? இது உண்மையிலேயே நீர்வளத்துறை வந்து மிகவும் கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் அவங்க செய்துட்டு இருக்கிறது.